இந்தா. ஏண்டாப்பா, அவளே உன்னை காதலிக்கலன்னு சொன்னதுக்கு அப்புறம் இங்க இருந்து என்னப்பா பண்ண போற? பேசாம இந்த ஊரை விட்டே போயிடலாம்பா.
போலாமா? ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த ஊர்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
அப்படி என்னப்பா வேலை?
என்ன ஆசை காட்டி மோசம் பண்ணால அவளை கொலை பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஜோடி, அவசரப்பட்டு அப்படின்னு ஒண்ணும் பண்ணிடாதடா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, உன் மேல உயிரே வச்சுட்டு இருக்கா. அவ உன்னை வெறுக்கிறதுக்கு காரணமே நாங்க தாண்டா. என் பிள்ளைய மறந்துருன்னு உங்க அப்பா அவகிட்ட சத்தியம் வாங்கிட்டாரா.
என்னது, சத்தியம் வாங்கிட்டாரா?
ஆமாண்டா, உன்னை காப்பாத்தத்தான் நான் அப்படி செஞ்சேன்.
ஏன் காதல் தடுக்கிறதுக்கு நீ யாரு? நீ மட்டும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் காதலிச்சா அது தப்பா?
அந்த வயசுல எனக்கு காதல் தாண்டா பெருசா பட்டுச்சு. இப்ப நான் ஒரு தகப்பன், எனக்கு நீ தாண்டா முக்கியம்.
சமயத்துக்கு தகுந்த மாதிரி பேசுற நீ எல்லாம் மனுஷனே இல்ல, பச்சோந்தி. பாசங்கிற பேரால எங்க காதலையே அழிச்சிட்டியா. நீ எல்லாம் சரியான சுயநலவாதியா?
ஆமாண்டா, நான் சுயநலவாதிதான். புள்ளைய பெற்ற எல்லா தகப்பனுமே பாசத்துக்காக சுயநலவாதியா மாறித்தாண்டா ஆகணும்.
நீ என் அப்பனே இல்ல, துரோகி. உன் சுயநலத்துக்கெல்லாம் நான் பலியாக மாட்டேன். உனக்கு உன் புள்ளதான் முக்கியம்னா எனக்கு என் காதல் தான் முக்கியம். இன்னையோட என்ன மறந்துருங்க.
சிவா, சிவா!
யோ இல்ல, எங்க போற?
டேய்,
யோ உள்ளதாயா, உள்ள போக கூடாதியா?
விடுப்பா. ஏப்பா நேத்து அங்க வந்து கலாட்டா பண்ணி அடி வாங்கிட்டு போனேல, மறுபடியும் ஏன் தகராறு பண்ற? உனக்கு என்ன புத்தி கிட்டி கெட்டு போச்சா? போப்பா.
முடியாது, அவளை பார்க்காம நான் இங்க இருந்து போக மாட்டேன்.
அட, அந்த பொண்ணு வீட்டுல இல்லப்பா, அவங்க அப்பாவோட கோயிலுக்கு போயிருக்கு. உன்னோட பெரிய தொல்லையா போச்சே.
கோயிலுக்கு போயிருக்கலா?
எதுக்கு காரம் மறைச்சா?
ஏய் போடா.
என்ன போடா பண்ணிவிட்டா அடிக்கடி அம்மாட்ட தகராறு பண்ற?
போடா.
சும்மா இருங்கம்மா. என்ன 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 பண்ணுவனே?
டிரைவர் நீ இருப்பா, போ அப்படி.
விடுங்கம்மா.
டேய் போ அப்படி.
உன்ன
போ.
எதுக்காக காரை நிறுத்துறீங்க?
எதுக்காகவா? ஏண்டி, காதல்ங்கிறது உனக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா? ஏதோ எங்க அப்பா ஒரு சத்தியம் ஆயிட்டாங்கிறதுக்காக என்னைய தூக்கி எறிஞ்சிட்டியா?
உங்க அப்பாவுக்காக நான் ஒண்ணும் உங்களை வெறுக்கல, எனக்கே உங்களை பிடிக்கல. தயவு செஞ்சு இனிமே என் வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க.
சும்மா கடந்த சுத்தி சுத்தி வந்து காதலிச்சு இப்ப பிடிக்கலன்னு நான் சொல்றேன். நானாடி உன் வாழ்க்கையில குறுக்கிட்டேன். நீ என்ன காதலிக்கல, உன் நெஞ்சு சொல்லுடி, என் தலைமையில அடி சத்தியம் பண்ணி சொல்லுடி, நீ என்ன காதலிக்கல. ஏய், உனக்கு தைரியம் இருந்தா நான் படுக்கிறேன், நான் உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லி என்ன தாண்டி போடி பார்க்கலாம். ஏடி யோசிக்கிற? தாண்டு தாண்டு. அது உன்னால முடியாதுடி. எனக்கு தெரியும் உன் மனசு என்னன்னு. இந்த ஜென்மம் இல்ல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால என்ன மறக்க முடியாதுடி. நீ யாருக்கும் பயந்துட்டு தான் நாடகம் ஆடிட்டு இருக்க.
இல்ல இல்ல இல்ல,
நீ என்ன காதலிக்கல, நீ என்ன காதலிக்கல, நீ என்ன காதலிக்கல சொல்லடி, நீ என்ன காதலிக்கல சொல்லடி, நீ என்ன லவ் பண்ணல சொல்லடி. ஏய், இல்லன்னா உன்னை கொலை பண்ணிடுவேன்டி சொல்லடி.
பரவாயில்ல, உங்க கையால என்ன கொன்னுடுங்க, நான் நிம்மதியா செத்து போறேன்.
ஏய், என்ன பைத்தியக்காரனாகாதடி, சொல்லடி சொல்லடி சொல்லடி.
கிடியா போயா, என்ன அது ஏதோ பேசிக்கிட்டு இருக்குன்னு பார்த்தா கொலை பண்ண போறியா?
சொல்லடி,
அறிவு இருக்கா உனக்கு?
ஏய் சொல்லடி.
போட, உட்காருமா வண்டியில.
காதலிக்கல நான் சொல்லிட்டு போறேன். இன்னையோட உன் நாடகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்.
அம்மா, கல்யாண பத்திரிக்கை வந்துருச்சு, நல்லா இருக்கான்னு பாருங்கம்மா.
ஒரு நாள் வாழ்ந்தாலும் மனசுல நினைச்சவனோட வாழ்ந்துட்டு சாகணும்டி, அதான் உண்மையான காதல். வீணா சத்தியங்கிற பேரால அவனை நீயே கொன்னுடாத.
நிறுத்துமா. சிவா உயிரோட இருக்கணும், எங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா கண்டிப்பா நீ அவனை மறந்துதான் ஆகணும்.
ஒரு நாள் வாழ்ந்தாலும் மனசுல நினைச்சவனோட வாழ்ந்துட்டு சாகணும்டி, அதான் உண்மையான காதல்.
சிவா உயிரோட இருக்கணும்னா கண்டிப்பா நீ அவனை மறந்துதான் ஆகணும்.
பார்வதி, உனக்கு இன்னும் 5 நிமிஷம் டைம் தரேன். அதுக்குள்ளார நீயா வந்து என்ன காதலிச்சது உண்மைதாங்கிறத எல்லாரும் முன்னாடி ஒத்துக்கணும். அப்படி இல்ல இதே இடத்துலயே உன் கண்ணு முன்னாடியே நான் தீ குளிக்க போறேன். பார்வதி, எங்க போற? சொன்ன கேளு. என்னப்பா அது? மறுபடியும் அந்த பையன் வீட்டுக்கு முன்னாடி வந்து கலாட்டா பண்ற?
நான் அப்பவே சொன்னேன், அவனை அடிச்சு தூக்கி போட்டுறேன்னு. நீங்க தான் கெடுத்துட்டீங்க.
இப்போ ஒண்ணு கெட்டு போல. உடனே போலீஸுக்கு தகவல் கொடுத்து அவனை உள்ள தூக்கி போட சொல்லு.
அங்கிள், இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் முடிவு அவனே தெரிவிக்க போறான். அதுக்குள்ள நீங்க ஏன் கெட்ட பேர் எடுத்துக்கணும்? நீங்க இங்கேயே இருங்க, அவனை நான் பாத்துக்கிறேன். டேய் வாங்கடா போலாம். டாய், அந்த பய தீ குளிச்சு சாக போறான். அந்த சமயத்துல ஊருக்கார பயலுக எவனாவது உணர்ச்சி வசப்பட்டு அவனை தடுத்த போறானுங்க. அவன் சாகிற வரைக்கும் ஒரு பயல அவனை நெருங்க கூடாது. அப்படி மீறி நெருங்குனா அடிச்சு தூக்கி போடுங்கடா. அவன் தீயில கருகி சாகிறத என் கண்ணால பாக்கணும். போகடா.
ஏப்பா இருப்பா, தீ குளிக்க போறேங்கிறிய, உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? பாப்பா வெளியில
விடுங்க, இது என்னோட சொந்த விஷயம். இதுல நீங்க யாரும் தலையிடாதீங்க. போங்க அந்த பக்கம்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஏன் பேரு வேற? அவன் தான் இது என் சொந்த பிரச்சனை சொல்லிட்டு போறான் இல்ல, தேவையில்லாம அவனை எதுக்கு தடுத்துக்கிட்டு? நீங்க போங்க. போங்க. ஏப்பா, அதுக்காக ஊருக்குள்ள ஒருத்தன் டீ குடிக்க போறாங்கன்னா பாத்துக்கிட்டு பேசாம இருக்க சொல்றியா? போடா. வாஜாரியா, வாஜாரியா, உங்க பையன் சேர்மன் வீட்டு முன்னாடி தீ குளிக்க போறானா?
என்னப்பா? என்னது, தீ குளிக்க போறானா?
ஆமாங்க ஐயா, கையில மண்ணெண்ணெய் இருக்கிறத என் கண்ணால பாத்துதான் வரேன்.
காயத்ரி, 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 நம்ம இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதெல்லாம் வீணா போச்சுமா.
என்ன
நம்ம பையன் தீ குளிக்க போறானா?
சிவா? ஐயோ சிவா, சிவா, ஐயோ சிவா!
எப்ப என் பொண்ணு உயிரப்படுற அளவுக்கு துணிஞ்சிட்டாலோ இனிமே எனக்கு கௌரவம் முக்கியம் இல்ல, என் பொண்ணோட வாழ்க்கை தாண்டா முக்கியம். போடா இங்க இருந்து.
ஏயா, உன் இஷ்டத்துக்கு மாப்பிள்ளைய மாத்துறதுக்கு என்ன இழிச்ச வாங்கி நினைச்சிருக்கியா?
ஏய், யார சத்திய பிடிக்கிற? உன்னை என்ன
<laughs> <laughs>
சின்ன பூங்கிழி சிந்தும் தேன்மொழி இனிக்கும் நன்னாளிது. வண்ண பூங்கொடி வந்ததோ மடி இணையும் பொன்னாளிது.